பஞ்ச இந்திரியங்கள், கண்ணு, மூக்கு, வாய், காது, புலன்கள் எல்லாம் சேர்ந்தது அஞ்சு முகங்கள். உள்ள இந்த குத்து விளக்கை நம்ம ஏத்தி பூஜை பண்றதுனால நம்மளுடைய உடலையே அம்பாளுக்கு நிவேதனமா செய்யறோம். உடலையே நம்ம அம்பாளுக்கு தீபமா ஏத்தி கொடுக்கும்போது நமக்கு நாம் கேட்கக்கூடிய வரங்கள் தந்தே ஆகணும் அம்பாளுடைய சன்னதியில. சரியா? இப்ப அந்த விளக்கு பூஜை பண்ணலாமா? முதல்ல வழிபாட்டுக்கு முன்னாடி குல தெய்வத்தையும் நமக்கு விருப்பமான தெய்வத்தையும் மனசுல மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கணும். என்னென்ன வேண்டிக்கணும்? முதல்ல விநாயகரை வேண்டிக்கணும். அதற்கு அடுத்தது நம்மளுடைய குல தெய்வத்தை மனசுல நினைச்சு வேண்டிக்கணும். அதற்கு அடுத்தது கருமாரியம்மனை வேண்டிக்கணும். சரியா? நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? பின்னாடி ஸ்ரீவித்யா பாலா பீட்டம் இருக்கு இல்லையா? அங்க யார் அம்மன் இருக்காங்க? பாலா அம்மன் இருக்காங்க இல்லையா? அந்த பாலா அம்மன் என்ன செய்யறாங்க? இந்த எல்லா சக்திகளுக்கும் தலையாய குழந்தை தெய்வமா இருக்காங்க. தலையாய குழந்தை தெய்வமா இருக்காங்க. அந்த குழந்தை தெய்வம் நமக்கு கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னா, ஒரு பசங்க கிட்ட போய் சாக்லேட் கேட்டா இல்ல விளையாட்டு வச்சு சாமான கேட்டா குழந்தைகிட்ட கொஞ்சி கேட்டோம்னா என்ன செய்யும்? எடுத்துட்டா போகும், டக்குன்னு திருப்பி கொடுத்துரும். நாமன்னா அது பவுனா வெள்ளியா காசா சாக்லேட்டு இது திங்கிறதா நமக்கு வேணுமா வேணாமான்னு யோசிப்போம் இல்லையா? குழந்தை என்ன செய்யும்? யோசிக்குமா? அதெல்லாம் அது கையில என்ன இருந்தாலும் டக்குன்னு கொடுத்துட்டு போயிடும். அதை மாதிரிதான் பாலாமனுடைய செயல். அவங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கோம், அவங்களையும் மனசுல தியானம் பண்ணிக்கோங்க. விநாயகர், குலதெய்வம், கருமாரியம்மன், பாலாம்மன் உங்களை மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவதனய வரிஷ்டம் சர்வ கல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் சோபிதம் மோதகேன அருண குசுமமாலாம் வியாலலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. அருணகிரணஜாலை ரஞ்சிதா சாவகாச விதத ஜபவடீகா புஸ்தகா பீதிஹஸ்தா இதர கரவராட்யா புல்லகல்கார சம்ஸ்தா நிவசத்து ஹிருதி பாலா நித்ய கல்யாணசீலா சீதலே துவம் ஜெகன்மாதா சீதலே துவம் ஜெகத்பிதா சீதலே துவம் ஜெகத்தாத்ரி சீதலாயை நமோ நமஹ. நல்லா வேண்டிக்கிட்டீங்களா? சரி, இப்போ சங்கல்பம்னு பண்ணிக்க போறோம். இந்த பூஜை பண்றதுக்கு எதற்காக பண்றோம், நாம் இந்த வழிபாட்டை எதுக்காக பண்றோங்கிறத தீர்மானமா சொல்றதுக்கு பேர் என்ன? சங்கல்பம். என்ன பேரு சொல்லுங்க? நீங்களா திருப்பி எங்கிட்ட பேசலாம், பதில் சொல்லலாம். நான் சொல்ற மந்திரத்தை நீங்க சொல்லி கொடுக்கணும்னா நீங்க சொல்லணும்னா சொல்லணும். அதுக்கு மௌனமா இருக்கணும்னு சொல்லல, மற்ற விஷயத்தை பேசுறதுக்கு தான் மௌனமா இருக்குன்னு சொன்னேன். இப்ப என்ன பண்ண போறோம்? சங்கல்பம் சொல்லுங்க.
ஆமா, இப்போ ஒரு மஞ்சள் அக்ஷதம் இருக்கு இல்லையா, மஞ்சள் அரிசி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு மஞ்சள் அரிசியை ரெண்டு கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
இப்படியே பிடிச்சிட்டே ஆ, அவர் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிட்டாரு.
நிறைய அள்ளக்கூடாது. இந்த கையில நாலு அரிசி இருக்கணும், இந்த கையில நாலு அரிசி இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ரெண்டு கையாலையும் பிள்ளையார கூட்டிக்கோங்க. நான் சொல்றப்ப சொல்றீங்களா? சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்ன உப சாந்தயே. கைய இடது கையை இப்படி விரிச்சு வச்சுக்கணும், வலது தொட மேல. இடது கையை இப்படி மேல நோக்கி விரிச்சு வச்சுக்கோங்க. வலது கையை கவுத்து வச்சுக்கோங்க. அது மேல வலது கையை இடது கைக்கு மேல கவுத்து வைங்க. உம் இடது கை கீழே இருக்கணும். இடது கை கீழே, வலது கை மேல. இந்த சைடு வச்சுக்கோங்கம்மா, வலது தொட பக்கம் வச்சுக்கோங்க. வலது தொட பக்கம் சோத்தாங்கை பக்கம் வச்சுக்கோங்க. ம் நாங்க தொட மேல வச்சுக்க பாப்பா. ம் அந்த இடத்துல அவங்க சொல்ற மாதிரி வச்சுக்க. ஆஹ் சொல்லுங்க. எங்களுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்துணை பேர்களும் எங்கள் நகரிலே வசிக்கின்ற அத்துணை பேர்களும் எங்கள் சிதம்பர நகரத்தில் வாழ்கின்ற அத்துணை பேர்களும் எல்லா விதமான நலங்களும் வளங்களும் செல்வங்களும் பெற வேண்டியும் எங்களுடைய வாழ்வில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்பட வேண்டியும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்க வேண்டியும் எங்கள் மனதில் வேண்டுகின்ற எல்லா வேண்டுதலும் நிறைவேற வேண்டியும் கருமாரியம்மனின் ஆலயத்தில் எங்களுடைய வேண்டுதல் நிறைவேற திருவிளக்கு வழிபாட்டை செய்கின்றோம்.
கேமரா மறைச்சிட்டு வீடியோ.
அந்த மஞ்சள் அரிசியை இலையுடைய நுனி பாகத்துல கீழே போடுங்க. வாழை இலையுடைய நுனி பாகத்துல கீழே போடுங்க. போட்டுட்டு ஒரு சொட்டு தண்ணி எடுத்து கையை தொடச்சுக்கோங்க. அந்த பஞ்ச பாத்திரத்துல தண்ணி இருக்கு இல்லையா, ஒரு சொட்டு தண்ணி எடுத்து கை தொடச்சுக்கோங்க. அந்த அபிஷ அந்த அந்த பூஜை தண்ணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து வலது கையில் வச்சு இடது கையில் வச்சுக்கோங்க. அந்த டம்ளரை எடுத்து இடது கையில வச்சுக்கோங்க. அதுல எல்லாரும் பூ போட்டிருக்கீங்களா? எல்லாருமே மஞ்சள் அரிசி ரெண்டு போடுங்க.
வலது கையால அதை பொத்தி வச்சுக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க. சொல்லுங்க, கங்கே யமுனே சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே ஆகர்ஷணம் குரு. அந்த தண்ணி எடுத்து நம்ம தலையில தெளிச்சுக்கணும். இந்த பூஜை சாமானுக்கெல்லாம் தெளிச்சு விடுங்க. பூவால் எடுத்து இந்த பூவை எடுத்து துவச்சு தலையில தெளிச்சுக்கோங்க. இந்த பூஜை சாமானுக்கெல்லாம் தெளிக்குங்க. ம் டம்ளரை கீழே வைங்க. இந்த பூஜை மணி இருக்கு இல்லையா, அந்த பூஜை மணிக்கு ஒரு பொட்டு வச்சு பூ வச்சு மணி அடிங்க. ஒரு பொட்டு பூ வச்சு மணி அடிங்க. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் குரு கண்டாரவம் தத்ர தேவதாஹ்வானனோஞ்சனம். குங்கும பொட்டு வைங்க. குங்கும பொட்டு வச்சு வச்சாச்சா கீழே வைங்க, மணியை வைங்க. இப்போ நம்ம விநாயகர் வழிபாடு பண்ண போறோம். யாரை பூஜை பண்ண போறோம்? பேசுவீங்கல்ல? சரி, கையில ரெண்டு உதிரி பூ எடுத்துக்கோங்க, மஞ்சள் அரிசி வச்சுக்கோங்க. கையை கும்பிட்டு வச்சு விநாயகரை வேண்டிக்கோங்க. கஜானனம் சந்திர சமான வர்ணம் ஸ்வதந்த பாசாங்குசலட்புகாணி ஹஸ்தைர்ததானம் கமலாசனஸ்தம் நமாமி கணேசம் சதா பிரசன்னம். சொல்லுங்க, ஐந்து கரத்தனை. நீங்களே சொல்லுங்க எல்லாரும். ஆணை முகத்தனை, இந்தின் இளம்பிறை,
எஞ்சின் இளம் பிறை,
போலும் எகிற்றனை, நந்தி மகந்தனை, ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
அடி போற்றுகின்றேனே.
விநாயகர் மேல அந்த பூவையும் அரிசியை சாத்துங்க. அஸ்மின் ஹரித்ராம்பே மகா கணபதிம் தியாயாமி ஆவாகயாமி. விநாயகருக்கு இப்போ அர்ச்சனை செய்ய போறோம். உதிரி பூவினால அர்ச்சனை பண்ணணும். ஒவ்வொரு பூவா எடுத்து விநாயகர் மேல போடணும். சரியா? என்ன சொல்லி போடணும்னு சொன்னா, விக்ன விநாயகரே போற்றிவோம். சொல்லுங்க,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
விக்ன விக்ன விநாயகரே போற்றிவோம். ஓம் சுமுகாய நமஹ விக்ன விநாயகரே. சொல்லுங்க. நான் மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டாம், அந்த விநாயகரை போற்றி இருக்கு இல்லையா, அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு வாங்க. அது சொல்லலாம் இல்லையா? ஓம் சுமுகாய நமஹ விக்ன விநாயகரே போற்றிவோம். சொல்லுங்க. பதினாறு முறை சொல்லணும் தொடர்ந்து.
சாதனா.
ஏகதந்தாய நமஹ, கபிலாய நமஹ, கஜகர்ணகாய நமஹ. எனக்கு தான் காது விழுது நினைக்கிறேன். லம்போதராய நமஹ, ஏகதந்தாய நமஹ.
ஏகதந்தாய நமக.
ம் நீங்க விக்ன விநாயகரே போற்றிவோம் சொன்னா போதும். ஏன்னா எல்லாரும் சொல்ல முடியாது, தப்பா பிழையா வரக்கூடாது. அதனால எல்லாரும் சேமா சொல்ற மாதிரி விக்ன விநாயகரே போற்றிவோம் சொல்லிட்டு வந்தா போதும். சரியா? ம் அதையே ரிப்பீட் பண்ணணும். கபிலாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
கஜகர்ணகாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
லம்போதராய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
விகடாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
விக்னராஜாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
விநாயகாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
தூமகேதவே நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
கணாத்யக்ஷாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
பாலச்சந்திராய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
கஜானனாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
வக்ரதுண்டாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
சூர்பகர்ணாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
ஹேரம்பாய நமஹ,
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. விநாயகர் போற்றியாச்சு. விநாயகருக்கு ரெண்டு ஊதுபத்தி ஏத்தி விநாயகருக்கு காட்டுங்க, மணி அடிச்சுக்கிட்டே.
காட்டு பாப்பா. சாதனா சாதனா ஆஃப் பண்ணி தானே விட்டாங்க. ஆன்ல தான் இருக்கு.
அவங்க சொல்ற காலம் இந்த விக்ன விநாயகரே போற்றிவோம். அதுதான்
விக்ன விநாயகரே போற்றிவோம்.
இது யார் மைக்கு வச்சுட்டு இருக்கிறது? சார்.
அவங்க சொல்றதை மட்டும் சொல்லுங்க. இரு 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 எல்லாரும் கத்த ஒரே ஆளு சொல்லுங்க.
ம். தசாங்கம் குக்குடம் தூபம் சுமந்தம் சுமனோகரம் ஆக்னேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதிஷ்டதாம் தூபமாக்ராபயாமி. விநாயகருக்கு ஏதாவது ஒரு படைங்க, விநாயகருக்கு வெள்ளை கட்டி வச்சு படைங்க.
சத்தம் போடாதீங்க. அப்படியே கும்பல் அப்படியே
விக்ன விநாயக மூர்த்தகே நமஹ குலோபகாரம் நிவேதயாமி. படைச்சிட்டு ஒரு கற்பூரம் ஏத்தி சூடம் ஏத்தி விநாயகருக்கு தீபாராதனை கொடுங்க.
கீழே உட்காந்து எடுங்கப்பா, பின்னாடி பாக்குறாங்க.